ஆனால் அதெல்லாம் ஏமாற்றி தவிர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா பிரச்சனை வரும், எங்களுக்கு அதிகாரம் இல்லை. யாருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்க? அப்ப என்ன பீகார்ல இருக்கவங்க எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ. பீகார்ல இருக்கவங்க எல்லாம் அறிவு இல்லாதவங்களா அங்க? இல்ல ஆந்திரால இருக்கவங்க அறிவு இல்லையா அவங்களுக்கு? தெலுங்கானால இருக்கவங்க அறிவு கிடையாதா? இல்ல கர்நாடகாவில நடத்தி முடிச்சுட்டாங்க, ஒரிசாவில நடத்திட்டு இருக்கிறாங்க, இந்தியாவில 6 மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசுக்கு இருக்கு. முதல்ல சென்சஸுக்கும் சர்வேக்கும் முதல்ல நீங்க முதல்ல தெரிஞ்சுக்குவாங்க. சென்சஸ் வேற, சர்வே வேற. நாங்க கேட்கறது survey. Indian statistical act 2008 படி சாதாரண பஞ்சாயத்து தலைவரும், சாதாரணமா நான் சொல்லக்கூடாது, பஞ்சாயத்து தலைவருக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட், 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி, இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி பஞ்சாயத்து தலைவருக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. இங்க முதலமைச்சருக்கு அதிகாரம் கிடைக்காதா என்ன? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? யாரையா ஏமாத்துறீங்க நீங்க? கேட்கறது வேணா பேசுறது சமூக நீதி எங்கள் மூச்சு. என்ன மூச்சான்? பெரியாருடைய வாரிசா இவங்கெல்லாம். வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம் இப்பெல்லாம் பேசுறதுக்கு? அதிகாரம் வச்சுக்கிட்டு ஆட்சியை வச்சுக்கிட்டு மற்ற மாநிலங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. பீகார்ல இன்னொன்னு பண்ணிருக்கிறாங்க. பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த சர்வே பண்ணிருக்காங்க. காஸ்ட் சர்வேல என்ன பண்ணிருக்காங்கன்னா 94 லட்சம் குடும்பங்கள் பீகாரில மாத வருமானம் 6000 ரூபாய்க்கு குறைவாக மாதம் வருமானம் பெறுகிறார்கள் என்று அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு? 94 லட்சம் குடும்பங்கள் 6000 ரூபாய்க்கு குறைவா சம்பளம் வாங்குறாங்க, வருமானம் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 94 லட்சம் குடும்பங்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க பீகார் அரசு. தானே வளர்ச்சி, இதுதானே உண்மையான வளர்ச்சி. இதுக்காக தான் நான் கேட்கிறேன். நானு கண்டுபிடிங்க, யார் யார் என்னென்ன நிலையில இருக்கிறாங்க, யார் யார் வறுமையில இருக்கிறாங்க, யார் யார் பிரச்சனையில இருக்கிறாங்க. கணக்கெடுப்பு நடத்தினாதான் உங்களுக்கு தெரியும் அதெல்லாம். ஆனா நாங்க பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம். ஏன்? மத்திய அரசு பண்ணணும். எல்லாத்துக்கும் நீ மத்திய அரசு கூட சண்டை போட்டுட்டு இருக்கிற. இப்ப உனக்கு இருக்கிற அதிகாரம் இருக்கு, ஆனா மத்திய அரசு தான் பண்ணணும். முதலமைச்சர் அவர்களே, எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. சமீபத்தில் எங்க சட்டமன்ற உறுப்பினர் 5 பேரும் சட்டமன்றத்தில் பேசி வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்பயும் முதலமைச்சர் சொல்றாரு, எங்களுக்கு உங்களுக்கு கருத்துக்கு மாற்று கருத்துக்கு இல்ல, ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லை.
என்ன வேடிக்கையா இல்லையா உங்களுக்கு? வேடிக்கையா இல்லையா உங்களுக்கு? ஆந்திராவில பண்ணிட்டு இருக்கிறாங்க, தெலுங்கானால பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரிசால பண்ணி முடிச்சுட்டாங்க, கர்நாடகால பண்ணி முடிச்சுட்டாங்க, பீகார்ல பண்ணி முடிச்சுட்டாங்க. அப்ப உங்களுக்கு அதிகாரம் இல்லை, அவங்களுக்கு எப்படி அதிகாரம் இருந்தது? என்ன பிரச்சனை தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சுத்தி ஒரு 4 வியாபாரிகள் சுத்திட்டு இருக்கிறாங்க. வியாபாரிகள் யாரு? அமைச்சர்கள். 4 அமைச்சர்கள் வியாபாரிகளா இருக்கிறார்கள். அவர் அமைச்சர்கள் கிடையாது, வியாபாரிகள். அவங்களுக்கு என்னன்னா எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி பணத்தை சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு அடுத்த தேர்தலில் எப்படி செலவு பண்ணி வெற்றி பெறணும், அதுதான் அவங்களோட நோக்கம். அவங்களுக்கு சமூக நீதி பத்தியும் தெரியாது, மக்கள் வளர்ச்சி பத்தியும் தெரியாது, வறுமை ஒழிப்பு பத்தியும் தெரியாது, விவசாயத்தை பத்தியும் தெரியாது, நீர்நிலைகள் பாதுகாப்பு பத்தியும் தெரியாது, சுற்றுச்சூழலை பத்தி ஒரு கடுகளவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. என்ன கிளறி விடாது, அமைதியா இரு. நான் மாட்டும் அமைதியா பேசிட்டு இருக்கிறேன்.